ஐயா வணக்கம். நாங்கள் வந்து ஒரு கடலூர் மாவட்டத்துலேருந்து வரோம். ஒரு 9 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணுறோம். இதில் வந்து இப்போ நீங்கள் சொன்ன முறையில் அடுத்தது உயிராற்றல் வேளாண்மைக்கு சில முயற்சிகள் எடுத்தோம் போன வருடம். அதில் ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. இப்போ என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் கொம்பு சாணம் சொன்னீங்க இல்லைங்களா, அது வந்து நம்ம ஒரு பயன்பாட்டு பொருளை உருவாக்குறது இருக்கு இல்லையா? இப்போ பயோடைனமிக்கில் வந்து உயிராற்றல் வேளாண்மையில் இயற்கையாகவே கிடைக்கிற அந்த காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இதை வந்து பருவ காலங்களில் ஒரு விவசாயி ஒரு நாற்று விதை விடுறதுக்கும் நாற்று பறக்கிறதுக்கும் இந்த பூ பருவங்களில் இந்த இயற்கையாக கிடைக்கிற அந்த ஆற்றலை பயன்படுத்துறதுக்கான உத்திகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
ஏன்னா இந்த உயிராற்றல் வேளாண்மைன்னு சொல்கிறாங்க, கொம்புசான வேளாண்மை. தமிழுக்கு நம்மளுடைய வச்சது தான் இது கொம்புசான வேளாண்மை. biodynamic agriculture சொல்கிறப்போ ஆங்கில வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறப்போ இந்த விஷயத்தை கையில் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு உயிராற்றல் வேளாண்மைனா கூட கொஞ்சம் கடினமான தமிழாக இருக்குன்ட்டு அவர் தான் சொன்னது, இது கொம்புசான வேளாண்மைன்னு சொல்லுங்க அப்படின்னுட்டு. நீங்கள் இந்த பருவநிலைகளுக்கு முன்னாடி நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் தயார் பண்ணி நம்ம ப்ரீ பிளான்டாக இருக்கணும். தயார் பண்ணி நீங்கள் கையை வச்சுக்கலாம். இன்றைக்கி சந்தையில் கிடைக்கிது இதெல்லாம். நம்ம சந்தைக்கு போக வேண்டான்ற விஷயத்துக்கு தான் சொல்கிறேன். இதெல்லாம் பேக்கெட்டில் வந்துடுது இன்றைக்கி. நீங்கள் பண்ணுறீங்களா அதை? நீங்கள் பண்ணுறீங்களா சார்? உங்கள் பகுதியில் நீங்கள் பண்ணுறீங்களா? அந்த கொம்புசான வேளாண்மை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? பண்ணலை. ஏன்னா அதுக்கு வேண்டியது நீங்கள் முன்னாடி எடுத்துக்கங்க. இந்த உயிர் ஆற்றல்ன்றதுனா அந்த பஞ்சபூதங்கள் இருக்கு பாருங்க, அதை உள்ளே கொண்டுட்டு வர்றது தான். ஏற்கனவே இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, பஞ்சபூதங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை முறைப்படுத்தி நீங்கள் கொண்டுட்டு வர்றப்போ உங்களுடைய நெல் பயிரோ மற்ற பயிரோ ரொம்ப நல்லா வரும். அதுக்காக தான் இதை சொல்கிறது. இதுக்கு தனி ஒரு பயிற்சியே இருக்குது, வகுப்புகள் இருக்குது. நீங்கள் அதில் அந்த விருப்பம் இருக்கிறவங்க அதில் வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் அந்த விஷயங்களை கொண்டுட்டு போகலாம். எல்லாம் ஒரு அறிமுகமாக தான் பேசுகிறதா இருக்குது. இந்த அரங்கம் பின்னாடி இந்த அமைப்பு இதெல்லாம் கையில் எடுக்கும்ன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது. எடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.